அஸ்லாம் அலைக்கும் ஒரு அஹமத்துல்லாஹி வரகாத்து தினமும் ஒரு தெளிவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் தனது வாழ்நாளில் எப்பொழுதாவது பாங்கு சொல்லியிருக்கிறார்களா என்ற கேள்வியை தொடர்ந்து பல சகோதர சகோதரிகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் அனைத்துமே சுன்னத் என்பதை ஒருவர் தெளிவாக புரிந்து கொண்டால் இது போன்ற கேள்விகளை எப்பொழுதுமே கேட்க மாட்டார் இதை பற்றிய தெளிவான புரிதல் இல்லாத காரணத்தினாலேயே இந்த கேள்விகள் எல்லாம் நமக்கு வருகின்றன அன்பானவர்களே ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் தனது வாழ்நாளில் இந்த நேர தொழுகைக்கு இந்த இடத்தில் பாங்கு சொன்னார்கள் என்று நேரடியாக எந்த ஒரு குறிப்பும் இல்லை என்பதால் அவர்கள் தனது வாழ்நாளில் பாங்கு சொல்லி இருக்கவே மாட்டார்கள் என்ற முடிவுக்கு வருவது தவறு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் பாங்கு சொல்லி இருக்கலாம் அது பதிவு செய்யப்படாமல் இருந்திருக்கலாம் இப்படி புரிந்து கொள்வதுதான் சரியான நடைமுறையாக இருக்கும் ஏனெனில் பாங்கு சொல்லுவது எப்படி என்பதை ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று அபு மஹ்லூரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் எனும் ஹதீஸ் நூலில் அறுநூற்று இருபத்தி மூன்றாவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எப்படி பாங்கு சொல்ல வேண்டும் என்று நபி தோழருக்கு கற்றுக் கொடுத்த நபிகளார் தேவை ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் பாங்கு சொல்லி இருப்பார்கள் என்பதுதான் சரியான புரிதலாக இருக்கும் ஒருவேளை ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் தனது வாழ்நாளில் எப்பொழுதுமே பாங்கு சொன்னதே இல்லை என்று வைத்துக்கொண்டாலும் அவர்கள் பாங்கு சொல்லவில்லை என்பதற்காக பாங்கு என்பது இஸ்லாத்தில் இல்லை என்ற முடிவுக்கு வருவது சரியாக இருக்குமா பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்கள் அதை செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்காது அதனால் அது மார்க்கத்தில் இல்லை என்று ஆகிவிடுமா பாங்கு சொல்லுவதற்கென்று சில பொறுப்பாளர்களை ரசூலுல்லாஹி சல்லா அலி சொல்லம் நியமித்திருந்தார்கள் அப்துல்லாஹிபின் உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ மஹ்லூரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகியோரை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வாங்கு சொல்வதற்காக நியமித்திருந்தார்கள் சில பகுதிகளில் தொழுகை நடத்துவதற்காக சில நபித்தோழர்களை நியமித்திருந்தார்கள் அந்த பகுதியில் ஏன் ரசூல் லாஹி சல்லா அலிசல்லம் தனது வாழ்நாளில் ஒருமுறை கூட தொழுகை நடத்தவில்லை என்று ஒருவர் கேட்டால் நாம் என்ன சொல்லுவது அந்த பகுதிக்காக ஒருவரை நியமித்திருக்கிறார் அவர் அந்த வேலையை பார்த்து கொள்வார் என்று புரிந்து கொண்டால் குழப்பம் நீங்கிவிடும் அந்த அடிப்படையில் அல்லாஹுவின் தூதர் அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அவர்கள் செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் செய்திருப்பார்கள் என்று புரிவதுதான் சரியான புரிதலாக இருக்கும் எனவே நபிகளார் தனது வாழ்வில் வாங்க சொன்னார்களா என்பது போன்ற கேள்விகளை எல்லாம் தவிர்ப்பதே அறிவுடைமையாகும் அஸ்லாம் வரமத்துலாஹி வர